இந்த காணொளியில் நாம் யோக பங்கங்கள் மற்றும் அவற்றின் செயல்பாட்டை பற்றி விவாதிக்கிறோம். யோகங்கள் ஜாதகத்தில் முக்கியமான பங்கு வகிக்கின்றன. ஆனால் அவை செயல்படுவதற்கு சில முக்கியமான விதிகள் உள்ளன. இவை யோகங்கள் எப்படி செயல்பட வேண்டும் என்பதற்கான அடிப்படைகளாகும். நாம் லக்னாதிபதி நிலைமையை அறிய வேண்டும். முதலில் லக்னாதிபதி ஜாதகத்தின் முதல் வீட்டின் அதிபதி ஒரு சமநிலைமைக்கு கீழ் இருக்க வேண்டும். அதாவது அவர் கெட்டுப்போயிருக்க கூடாது. லக்னாதிபதி நல்ல நிலையில் இருந்தால் மற்ற யோகங்கள் செயல்பட வாய்ப்பு அதிகமாக இருக்கும். யோகத்தை தரக்கூடிய கிரகங்கள் யாவை? யோகங்களை உருவாக்கும் கிரகங்கள் ஜாதகத்தின் மறைவு வீடுகளோடு 3, 6, 8, 12 தொடர்பு கொள்ளாமல் இருக்க வேண்டும். இதனால் யோகம் பங்கமாகும். எடுத்துக்காட்டாக 8ஆம் அதிபதியோடு தொடர்பு கொண்டால் அந்த யோகம் செயல்படாது. மூன்றாவது பாவிகள் பற்றி பார்ப்போம். யோகத்தை தரக்கூடிய வீடுகளுக்கு முன்னும் பின்னும் பாவிகள் இருக்கக்கூடாது. பாவிகள் இருந்தால் யோகம் கெடுக்கப்படும். எடுத்துக்காட்டாக ஒரு நல்ல பூர்வ புண்ணியாதிபதி இருந்தால், ஆனால் முன்னும் பின்னும் பாவிகள் இருந்தால் அந்த யோகம் செயல்படாது. வயதாகிவிட்டது. யோகங்கள் நல்ல பலனை தருமா? 40 வயதுக்கு மேற்பட்டவர்கள் யோகங்கள் நிகழ்வதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஆனால் ராசிநாதன் ஜாதகத்தின் ராசி அதிபதி நல்ல நிலையில் இருக்க வேண்டும். அதாவது அவர் கெட்டுப் போயிருக்க கூடாது. காலசர்ப்ப தோஷம். காலசர்ப்ப தோஷம் உள்ள ஜாதகங்களில் யோகங்கள் செயல்படுவதில் தடைகள் ஏற்படும். ராகு மற்றும் கேது போன்ற கிரகங்கள் லக்னத்துடன் தொடர்பு கொண்டால் யோகம் கெடுக்கப்படும். பாக்கியாதிபதி நிலைமை. பாக்கியாதிபதி ஜாதகத்தின் 9வது வீட்டு அதிபதி நல்ல நிலையில் இருக்க வேண்டும். அவர் கெட்டுப் போயிருக்க கூடாது. இதனால் யோகம் செயல்பட வாய்ப்பு அதிகமாக இருக்கும். பூர்வ புண்ணியாதிபதி. பூர்வ புண்ணியாதிபதி ஜாதகத்தின் 5வது வீட்டு அதிபதி நல்ல நிலையில் இருக்க வேண்டும். அவர் கெட்டுப் போயிருக்க கூடாது. இதனால யோகம் செயல்பட வாய்ப்பு அதிகமாக இருக்கும். எட்டாவது சூரியன் மற்றும் ராசி நிலை. சூரியன் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். அவர் மோசமாக இருந்தால் யோகம் செயல்படாது. அதே போல ராசி நிலைமையும் முக்கியம். யோகங்கள் இருக்கிறது. வாழ்க்கை எப்படி இருக்கும்? யோகங்கள் இருந்தாலும் அவை செயல்படுவதற்கான அனைத்து விதிகளும் பூர்த்தி செய்யப்பட வேண்டும். இல்லையெனில் யோகம் செயல்படாது. இவ்வாறு யோகங்கள் செயல்படுவதற்கான பல விதிகள் உள்ளன. இவை அனைத்தும் பூர்த்தி செய்யப்பட வேண்டும். இல்லையெனில் யோகம் செயல்படாது. இந்த காணொளியில் நாம் யோக பங்கங்கள் மற்றும் அவற்றின் செயல்பாட்டை பற்றி விவாதித்தோம். மேலும் இந்த விதிகளை பின்பற்றுவதன் மூலம் யோகங்கள் உங்கள் வாழ்க்கையில் நல்ல விளைவுகளை தரலாம். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.